குரோம்பேட்டை தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பில் தமிழக வேலை தமிழருக்கே என்ற தலைப்பில் தெருமுனை கூட்டம் நடைபெற்றது. சென்னை அடுத்த குரோம்பேட்டை ராதாநகர் அனுமார் கோவில் அருகே பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி வாழ்வுரிமை கட்சி சார்பில் தமிழக வேலை தமிழருக்கு என்ற தலைப்பில் தொகுதி செயலாளர் சுரேஷ், பொழிச்சலூர் கோபிநாத், அஸ்தினாபுரம் கார்த்திக் தலைமையில் சேகர், சாய் சுரேஷ், கோபால், ஆட்டோ குணாளன், ஏழுமலை முன்னிலையில் நடைபெற்றது. தெருமுனை கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக மகேந்திரன், ஆர். டி. எஸ். சுரேஷ், வழக்கறிஞர் செல்லா, குன்றத்தூர் ஞானம், அப்துல் ஷாகிக், மணி, மண்ணிவாக்கம் சீனிவாசன், திருக்கச்சூர் அழகு, மறைமலை நகர் கமல், தாம்பரம் பிரேம் பொன்ராஜ், ஆலந்தூர் ராயப்பன் உட்பட வாழ்வுரிமை கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.